எங்கள் வீட்டில் யாருக்காச்சும் இரும்பல், தும்பல் இல்லை சாப்பிட பிடிக்கல, பெருசாக பசி எடுக்கலனா எங்கள் ஆச்சி வைக்கிற முதல் குழம்பு இதுதான். அது மட்டும் இல்லை, மழை காலத்தில் வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி இந்த ஒரு குழம்பை வச்சிருவாங்க, மருந்து குழம்பு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் போல் வெள்ளை கடுகு, இது கூடவே ஒரு 10 பல்லு போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு போல் சுக்கு, இது எல்லாத்தையுமே வறுத்து கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் 2 போல் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணது, இது கூடவே ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் இதில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். குழம்பு நல்லா கொதிச்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மருந்து குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.